அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். சபை எனது உளம் என தான் அமர்ந்து எனக்கே அபாயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். எனது உள்ளத்தை நீ விளங்கும் சபையாய் கொண்டு அதிலே நீதான் அமர்ந்து எனக்கு அபாயம் அளித்த அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். சபை எனது உளம் என தான் அமர்ந்து எனக்கே அபாயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. இந்த அருட்பெரும் ஜோதி அகவலினுடைய ஈற்று தலைப்பு அருட்பெரும் ஜோதியாக வழங்கப்பட்டு உள்ளது. சித்தால் சித்தெல்லாம் வல்ல திரள் அளித்தெனக்கே அத்ததென்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என்றது வரை எட்நூற்றி எழுபத்தி நாலு அடியில் அருட்பெருஞ்சோதி மகுடமேல் வழங்கி மேல் வேறு வேறான மகுடங்களுடன் பொலிவு செய்து இங்கிருந்து மறுபடியும் அருட்பெரும் ஜோதி முடிவுடன் அருளி நிறைவேற்றுகிறார் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள். அகண்ட பேரொளியான அருட்பெரும் ஜோதி எங்கும் பரிபூரணமாய் இருந்து கொண்டு யாவையும் தோற்றி விளங்குகின்ற போதிலும் எவ்விடத்தும் கண்டு கொள்ளப்படாது இருந்தது. அருள் அறிவு பெற்ற மனிதனுடைய திரு உள்ளத்தில் திருவருளால் தான் கண்டுகொள்ளப்படுகின்றதாம். அந்த அருள் உள்ளம் பெற்றவர் நம் திரு அருள் பிரகாச வள்ளலார் ஆவார். அவர்தம் உள்ளத்தில் முதலில் இந்த அருட்பெரும் ஜோதியை கண்டுகொண்டார். இவருக்கு இந்த அருட்பெரும் ஜோதி காட்சி உள்ளமாகிய சத்திய ஞான சபையில் தோற்றமாகியது. அது புதிதாக அங்கே எழுந்தருளி தோன்றியது அல்ல. அப்படியே வந்து உதித்தது என்றால் எப்படியும் நிலைக்காது மறைந்து போய்விடும். ஆனால் அது நித்தியமாய் இருந்து அக்குவா பக்குவா காலமெல்லாம் தோற்றாது இருந்த அருள் பக்குவத்தை தோன்றியுள்ளது. ஆகையால் நிலையாக அமர்ந்து விட்டுள்ளதால் விளங்குகின்றதா. அப்படி நிலைத்து இலங்குகின்றதோடு அருளால் இறப்ப சத்தை முழுவதும் போக்கி அடைக்கலம் அளித்து விட்டுள்ளதாம். இப்படி அபாயம் தந்து ஆட்கொண்டுள்ள அருட்பெரும் ஜோதியின் திருமுன் நின்று புருவமதியிலே துதிக்கின்ற புகழ்ந்து ஏத்துகின்றார். இவ்வகவலும் அப்படி செய்யப்படுகின்ற போற்றி செயலாகும். இவரே முன்னிலை நின்று போற்றி தன்மையாயிருந்து வரைந்துள்ளதுதான் இந்த திருவருட்பாவின் பெரும் சிறப்பாகும். திருவாசகத்தை மாணிக்க வாசகர் சொல்ல திருச்சிற்றம்பலம் உடையாரே ஒரு மனித வடிவிலே வந்து கேட்டு எழுதி முடித்த முடிவில் திருச்சிற்றம்பலம் உடையான் என்று கை சாத்து மிட்டதாக கூறுவர். எனவே இந்த அகவலின் அருள் மாண்பும் நன்கு விளங்கும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுலேருந்து எட்நூற்றி எழுபத்தி நாலு அடிகள் வரையும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு கடைசியாக முடியும். அதற்கு பிறகு இந்த ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது வரியில அருட்பெரும் ஜோதின்னு முடியுது. அதுதான் பெருமானுடைய சிறப்பு. தொடக்கமும் அருட்பெரும் ஜோதி, முடிவு அவர் முடிக்கக்கூடிய அந்த அகவல் வரியிலே அருட்பெரும் ஜோதி ஒன்றரை கலந்திருக்கிறது. அது யாரால கிடைக்கும்? நம்ம திருவாய் மலர்ந்து திரு அருள் பிரகாசமாய் விளங்கக்கூடிய வள்ளல் பெருமான் நமக்கு சொன்ன செய்தியாக இருக்கும். அருட்பெருஞ்சோதியை தன் உள்ளத்திலே உணர்ந்து கொண்டு அதை டிக்ளேர் பண்றார். அருட்பெருஞ்சோதியை ஆண்டவர் இருக்கிறார். அப்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய ஜோதி தரிசனம் உங்களுக்கு கிடைத்தால் மரணமில்லா பெருவாழ்வை நீங்கள் எல்லாம் வாழலாம் என்கிற கம்பீரத்தோடு, இரக்கத்தோடு, தயவோடு, ஜீவ கருணையோடு நம்ம எல்லாம் பிரணவ தேகமாய் இருந்து சுத்த தேகமாக்கி அப்புறம் இறுதியாக ஞான தேகம் கொடுத்து மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடையலாம், ஒளி தேகத்தை அடையலாம் என்று வாழ்ந்து காட்டி நமக்குள்ளாகவே சுத்த தேகமாக ஒளி தேகமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய வள்ளல் பெருமானுடைய மகிமையின் அருளால் கிடைத்தது தான் இந்த அகவல் வரி என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, அருள் பழுத்த செங்கனியே, அகம் பழுத்த சிவஞான அமுதே, முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமணி பூவே, என்றும் மருள் பழுத்த அடியுங்கால் மன இருளை அகற்ற வரும் மணியே, மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ ராமலிங்கா நின் அருளே சிந்திப்பேன்னு அணுகத்தொண்டர் ஐயா அவர்களுடைய பாடிய அந்த கருத்து பாடலை, அந்த கவிதையை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய எல்லா ஞானிகளும் மகான்களையும் எண்ணி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் திருவடி வாழ்க என்று சொல்லி ஏக இறைவனுடைய தன்மை வள்ளலாருடைய மலரடி வாழ் கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளிய வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.